பெற்றோரை மனசுலையும் மதிக்க கற்றுக்கிட்டோமா, அடுத்தது வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு என்ன வேணும்னா ரெண்டே விஷயம் தாங்க. இந்த ரெண்டு விஷயம் இருந்தா எதை வேணாலும் வாழ்க்கையில எப்பேற்பட்ட மலையை கூட தாண்டி வந்துடலாம். ஒன்று ஒழுக்கம், இன்னொன்று உழைப்பு. ஒழுக்கமும் உழைப்பும் இருந்தா என்ன பண்ணலாம்? எப்பேற்பட்ட கடலை கூட கடந்து வரலாம், எப்பேற்பட்ட மலையை கூட, மலை போன்ற பெரிய செயல்களை கூட செய்யலாம். ஆக இந்த மூன்று விஷயங்களை உங்கள் மனதிலே இருத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்து இனி கல்லூரி வாழ்க்கை தொடங்கி இன்னைக்கு வாழ்க்கையின் முக்கியமான பகுதியிலே இருக்கிறீர்கள். ஆக இந்த மூன்று விஷயங்களை உங்கள் மனதிலே இருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இது போக என்னுடைய வாழ்க்கையின் இதாக அட்வைஸா உங்களுக்கு சொல்லணும்னா, 12ஆம் வகுப்பு வரை முடிந்தவரை எல்லா குழந்தைங்களையும் மேக்ஸும் சயின்ஸும் படிக்க வைங்க. வாழ்க்கையில உள்ள நிறைய விஷயங்களுக்கான புரிதல், ஒரு பிரச்சனையை புரிந்து கொள்வது, எந்த விஷயத்தையும் வேகமாக புரிந்து கொள்வதற்கு அடிப்படை மேக்ஸும் சயின்ஸும் தேவை. ஸோ அதனால முடிந்தவரை குழந்தைகளை 12ஆம் வகுப்பு வரை என்ன பண்ணலாம், மேக்ஸு சயின்ஸு படிக்க வைக்கலாம். அதை போல முடிந்தவரை குழந்தைகளை கல்லூரி படிப்பிலே அண்டர் கிராஜுவேஷனோட நிறுத்தாமல் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்க வைக்கலாம். இது ரெண்டு கோட்பாடுகள். 10ஆம் வகுப்பு படித்த குழந்தையாக இருந்தால் முடிந்தவரை பின்னாடி அவங்க என்ன வேணாலும் படிக்கட்டும், ஆனால் 12th வரைக்கும் மேக்ஸும் சயின்ஸும் படிக்க வைங்க. பின்னாடி அவங்க எந்த வாழ்க்கையில எந்த வழியை தேர்ந்தெடுப்பதற்கும் 11th 12th படிக்கிற மேக்ஸும் சயின்ஸும் பயன்படும். ஒன்று. ரெண்டாவது, கல்லூரியிலே பயில்கிற மாணவர்களாக இருந்தால் முடிந்தவரை அவர்கள் போஸ்ட் கிராஜுவேஷன், உங்கள் குழந்தைகளை அண்டர் கிராஜுவேஷனோடு நிறுத்தாதீர்கள், அவர்களை போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்க வைங்க. அப்புறம் இந்த பருவம் மிக மிக வாழ்க்கையிலே முக்கியமான பருவம். நாங்க எங்களை எல்லாம் நம் இங்கே வெற்றி பெற்று மேடையிலே இருக்கிற ஒவ்வொருத்தர், வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற ஒவ்வொருத்தரும் ஷேப் ஆகக்கூடிய பருவம் தான் இந்த கல்லூரி நாட்கள். கல்லூரி நாட்கள் என்பது நம்ம இதுவரைக்கும் பெற்றோர்ல வீட்டில் ஒரு சேஃபான கூடுல இருந்து நல்லபடியா அவங்க 3 நேரமும் நம்ம சாப்பிட்டோமா வச்சோமான்னு எல்லாம் பார்த்து நம்மளை நல்லபடியா வளர்த்து இன்னைக்கு கல்லூரிக்கு நம்மளை அனுப்புறாங்க. இப்போ வாழ்க்கை நம்ம கையில இருக்கு. இந்த 3-4 ஆண்டுகள் நான் என் வாழ்க்கையில பின்னால என்னவா ஆகணும், என் வாழ்க்கையை எப்படி ஆக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்வதற்காக நாமெல்லாம் உழைக்கக்கூடிய பருவம் தான் இந்த கல்லூரி பருவம். ஸோ இந்த கல்லூரி பருவத்திலே என்னுடைய நண்பர்களை பற்றி சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர்கள் மிகச்சிறந்து இந்த இந்திய ஆட்சி பணியிலே இருக்கிற அதிகாரிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் இந்த பருவத்துல நல்ல யோகா படிச்சிருக்காங்க.
மெடிடேஷன் கிளாஸஸ்க்கு போயிருக்காங்க. கல்லூரியோடு நல்ல கம்ப்யூட்டர் ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அதை போல மலை ஏறுவது, வெளி ஊர்களை சுற்றி பார்ப்பது, கோயில்கள் இருக்கிற தலங்களோ வெளியூர்களுக்கோ நல்ல நண்பர்கள் குழுவினை ஏற்படுத்தி, அதாவது ஒரு மனிதன், இதெல்லாம் தான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் கொடுக்கும். ஸோ இந்த விவேகானந்தரை படித்திருக்கிறார்கள். அதே மாதிரி வாழ்க வளமுடன் அந்த குரு சொன்ன விஷயங்களை படித்திருக்கிறார்கள். ஆக ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய பருவம் என்பது இந்த கல்லூரி பருவம். ஆக இந்த விஷயங்களை நீங்கள் கல்லூரி நாட்களிலே உங்களுக்கு கிடைக்கும் நேரத்திலே நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு அழிக்க முடியாத சொத்து. திருவள்ளுவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, கல்லாதவனுக்கு கண்ணுல முகத்துல ரெண்டு கண்ணு இல்ல புண்ணுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆக நம்மிடம் இருக்கிற அழியா செல்வம் என்று ஒன்று இருந்தால் அது கல்வி மட்டும்தான். ஆக இந்த பருவத்திலே நல்லா படியுங்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இப்பொழுது நம்முடைய வேகமாக போய்கொண்டிருக்கிற இந்த உலகத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று, 1991ல லிபரலைசேஷன் குளோபலைசேஷன் ஏற்பட்ட ஒரு காலம். அதுக்கப்புறம் தான் நம்முடைய வெளிநாட்டு கம்பெனிகள் எல்லாம் இந்தியாக்குள்ள வந்தது, கம்ப்யூட்டர்ஸ் வேகமாக ஐடி துறை வளர்ந்தது. அது ஒரு காலகட்டம். ரெண்டாவது மிகப்பெரிய மாற்றத்தை உலகம் சந்தித்தது கொரோனாவுக்கு முன்னும் கொரோனாவுக்கு பின்னும். கொரோனாவுக்கு பின் ஆன்லைன் கிளாஸஸ், படிப்புல பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது. ஆனா இந்த ரெண்டும் தான் மிகப்பெரிய ஒரு வாட்டர் மார்க் இயர்ஸ். இப்போ இருக்கிற there are so many choices in education. I think the experts here will be much better able to tell than me the number of choices. Earlier MBBS, BEங்கிறது மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு ஒவ்வொரு educational institution not only offers BE but also so many other courses, because the number of courses, எந்த கோர்ஸ் படித்தாலும் அதை முழு பேஷனோட அதை படித்தா இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் அறிந்து கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும். பிஇ எம்பிபிஎஸ் படித்தா மட்டும்தான் வாழ்க்கை என்பது இந்த காலத்தில் இல்லை. அதை போல IIM, Indian Institute of Management, offers many 5 years courses, integrated 5 years courses, MSc Physics, MA Political Science, இந்த மாதிரி கூட ஐஐஎம்ல நிறைய கோர்சஸ் இருக்கு. இவைகளெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி BITS Pilani also offers 5 years courses. நம்ம என்ன 95% எடுக்கலையே அப்படிலாம் தேவையில்லை, அதுக்கு அப்ளை பண்ணுங்க. அவங்களே இப்பெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துகிறாங்க, எழுதுங்க. ஆல் இண்டியா இது போட்டு தே ஆஃபர். ஸோ இதை உங்களுடைய பார்வைகளையும் உங்களுடைய திங்கிங்கையும் விசாலமாக வைத்து கொண்டால் உலகத்தில் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. மத்திய அரசு பல்கலைக்கழக central universities are offering a number of courses for which they conduct entrance exam. பாண்டிச்சேரியில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கு. இந்தியாவின் பல பகுதிகளிலே மிகச்சிறந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. நானும் என்னுடைய எம்ஏ பொருளாதாரத்தை பூனாவிலே மத்திய அரசு நிதித்துறையினுடைய ஒரு ரிசர்ச் சென்டரில் Gokhale Institute of Politics and Economics என்ற ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டிலே நான் எம்ஏ பொருளாதாரம் பயின்றேன். இந்த மத்திய அரசு பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் பரீட்சை எழுதும் போது அந்த பரீட்சையை எழுதி அதுக்கு தேர்வு பெற்று அங்கே ஆர்பிஐ கவர்னர்களாக இருந்தவர்களும் முன்னாள் கவர்னர்களும் எங்களுக்கெல்லாம் வந்து பாடம் நடத்தி இருக்கிறார்கள். என்னுடைய படித்தவர்கள் இன்று கார்னெல் யூனிவர்சிட்டி, அமெரிக்கா போன்ற பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே ரிசர்ச் செய்து இன்று அமெரிக்காவிலே IMF, world bank எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால மத்திய அரசு பல்கலைக்கழகங்களிலே என்ட்ரன்ஸ் டெஸ்ட் நடக்குது. அதில் ஃபீஸ் எல்லாம் is very reasonable, you can study there. Then நம்ம இங்கே கூட தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கிறது, தஞ்சாவூரிலே ஜேஎன்யூவோட என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்கு. இவைகளெல்லாம் நீங்கள் நெட்டில் பார்த்து தெரிந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி இதையெல்லாம் நீங்கள் இது பண்ணலாம். IIT also provides online courses these days. Data சயின்ஸுக்கு நம்ம ஒரு டிகிரி படிச்சுக்கிட்டே இன்னொரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக ஐஐடி சென்னை இன்னைக்கு கூட அங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. அவங்க ஒரு online course on data science provide பண்ணுறாங்க. நம்ம ஒரு காலேஜில் பிஇ படிச்சுக்கிட்டே இந்த டேட்டா சயின்ஸுக்குரிய டபுள் டிகிரியாக அதை படிக்கலாம். இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் இப்படி புதுமையாக பல வாய்ப்புகள் இருக்கிறது, அந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது சட்டம் படிப்பதற்கு சட்டத்தில் பலவிதமான கோர்ஸ் இருக்குது. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் லால பலவிதமான கோர்ஸ் இருக்குது. Commerce law, banking related laws, அது மாதிரி லீகல் கார்ப்பரேட் லா இதெல்லாம் இருக்குது. அதுக்காக சிலாட் என்ற அந்த மத்திய அந்த தேர்வினை எழுதி நீங்களெல்லாம் கிளாட் என்ற தேர்வினை எழுதி பெங்களூரிலே உள்ள லா யூனிவர்சிட்டியோ நேஷனல் லா ஸ்கூல் பல இடங்களிலே இருக்கிறது இந்தியாவில், அங்கெல்லாம் நீங்கள் யூனிவர்சிட்டி பயிரலாம். டீம்டு யூனிவர்சிட்டிஸ் நம்ம விஐடி போன்ற பல்வேறு டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லையும் நீங்கள் நல்ல தரமான சிலபஸோடு இன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவைகளையும் நீங்கள் இவைகளையெல்லாம் பார்த்து உங்களுக்கு கடல் போன்ற வாய்ப்புகள் இன்றைய மாணவ செல்வங்கள் முன்னால் இருக்கிறது. அவைகளையெல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு சிறிய அரசு போட்டித் தேர்வுகளுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசு போட்டித் தேர்வுகளில் குரூப் 1 தேர்விலும் யூபிஎஸ்சி தேர்விலும் நான் எழுதியிருக்கிற காரணத்தால் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். யூபிஎஸ்சி தேர்விலே, சிவில் சர்வீஸ் தேர்விலே எழுதுவதற்கு basic degree, under graduation degree தான் குவாலிஃபைங் டிகிரி. அதை போல டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்வுக்கும் குரூப் 2 தேர்வுக்குமே டிகிரி தான். பேசிக்காக ஒரு டிகிரி இருந்தால் போதும். ஃபைனல் இயர்ல நீங்கள் பரீட்சை எழுதலாம். பரீட்சை ஃபைனல் இயர் தேர்ட் இயர்ல நீங்கள் பரீட்சை எழுதலாம். எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் காமனான ஒரு பேட்டர்ன் தான். ஒன்று என்னதுன்னா, அந்த போட்டித் தேர்வை நடத்துகிற அமைப்பு ஒரு சிலபஸை கொடுக்குது. அந்த சிலபஸை பார்த்து தான் கேள்விகள் எடுக்கப்படுகிறது. அதனால அந்த சிலபஸை நீங்க நல்லா படிச்சு பார்க்கணும். அந்த சிலபஸ்ல இருந்து தான் கேள்வி எடுக்கிறவங்க ஒவ்வொரு போர்ஷன்லையும் கேள்வி எடுத்திருக்கோமான்னு பார்த்து எடுக்கிறாங்க. அதனால அந்த சிலபஸ்ல ஒரு பகுதியை கூட விடாம நாம படிக்க வேண்டியது இருக்கும். ரெண்டாவது, பழைய கேள்விகளை பார்க்கணும். கடந்த 10 வருஷமா என்ன கேள்வி கேட்டாங்கன்னு அதே மாதிரி கேள்விகள் தான் திருப்பி வரும். ஸோ 10 வருடத்து கேள்விகள் கைடாக இன்னைக்கு கிடைக்கிறது. ஆன்லைன்ல, நெட்ல, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி வெப்சைட்லையும் அவைலபிளாக இருக்கு. நீங்க அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கைடாக கூட வாங்கி அதற்கான இப்போ அதில் முந்தின லைன் கேட்டால் அடுத்த லைன் இந்த வருஷம் கேட்கலாம். ஸோ அதனால உங்களுக்கு பழைய கேள்விகளை நீங்கள் அதே கேள்விகள் கூட 10% திரும்பி வரலாம் வேற சாய்ஸோட. ஸோ அதனால பழைய கேள்விகள் 10-15 ஆண்டு பழைய கேள்விகளை பார்த்தாலே 20% தேர்வுக்கு தேர்ச்சி பெற்றலாம். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, ஒவ்வொரு சிலபஸுக்கும் ஒரு மெட்டீரியலை செலக்ட் பண்ணி படிக்கணும். நிறைய புக்கை வாங்கி குவிக்கக்கூடாது. மார்க்கெட்டில் எது நல்ல புக்குன்னு பார்த்து அதை வாங்கி அதை ஆழமாக திருப்பி திருப்பி படிக்கணும். ஏன்னா இந்த தேர்வில் லட்சக்கணக்கான பேர் எழுதுகிறார்கள். நாம் தேர்வு பெற வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? ஒரே மெட்டீரியல் எது நல்ல மெட்டீரியல் தேர்வு செஞ்சு அதை திருப்பி திருப்பி படிக்கணும். டெஸ்ட் திருப்பி திருப்பி எழுதி பார்த்து நமக்கு ப்ராக்டிஸ் நிறைய இருக்கணும். இந்த 4 சூட்சமம் இருந்தால் பேங்க் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளாக இருந்தாலும் சரி, யூபிஎஸ்சி தேர்வுகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தேர்வையும் நாம் வெற்றி கொள்ளலாம். ஆக இங்கே இந்த எங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த குறுகிய நேரத்திலே நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படி என்று ஒரு ஆர்வத்தில் நிறைய விஷயங்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நாம் உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். இல்லை We'll again in some other occasion also we can meet. I wish you all the very best for each and every child and parent who is here. ஒரு குழந்தைய நல்லபடியாக 10th 12th படிக்க வச்சு, நல்ல கோர்ஸில் படிக்க வச்சு, நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க லைஃப்பை செட்டில் பண்ணுறது ஒவ்வொரு பெற்றோருக்கும் மடியில் கனத்தை ஒரு பிள்ளையை பிரசவிக்கும் போது என்ன வலி இருந்ததோ அதே வலி அந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளையை 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரி, கல்யாணம் ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் அதையெல்லாம் கடந்து வருகிறார்கள். அந்த வலியும் வேதனையும் புரிந்து கொண்டு மாணவ செல்வங்களாகிய நாமெல்லாம் நம் பெற்றோருக்கு ஒரு பெருமை ஏற்படுத்தி கொடுப்போம். கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நாம் நல்ல முறையிலே வாழ்வோம், நம் வாழ்க்கையை கல்வியால் மேம்படுத்தி கொள்வோம் என்ற உறுதியோடு நீங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே எந்த தூரம் எட்ட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை எட்ட இறைவன் நமக்கெல்லாம் வழி செய்வார் ஆகிய உயர்ந்த எண்ணம் மட்டும் இருந்தால், உழைப்பும் உயர்ந்த எண்ணமும் ஒழுக்கமும் இருந்தால் நாம் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டுமோ அவ்வளவு தூரம் செல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவார் என்று உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய விஐடி மற்றும் தினமலர் அவர்களுக்கு, நிறுவனத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாணவ செல்வங்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உங்களுக்கு ஏராளமான கல்வி தகவல்களை ஆலோசனையை வழங்கினார். அவர் சொன்ன 3 விஷயத்தை நினைவுபடுத்திங்க, நினைவில் எப்போதும் வச்சுங்க. பெற்றோரை மதித்தல், ஒழுக்கம், உழைப்பு, இந்த 3 இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போகலான்னு சொல்லி சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பணிச்சுமைகள், இப்போ தேர்தல் நேரம் வேறு. இந்த கூடுதலான பணிச்சுமையிலும் மாணவ செல்வங்களாகிய உங்களை எல்லாம் சந்தித்து கல்வி ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்து கல்வி ஆலோசனை வழங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நன்றி. அவருக்கு ஒரு உற்சாகமான கரகோஷத்தை அளித்து நன்றியை நவிலுங்கள்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.